அத்தை, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன். இங்க இருந்து இருந்து போர் அடிக்குது அத்தை. நான் போயிட்டு வரட்டா?
ஏம்மா இப்படி சொல்ற? நீ இல்லாம நான் தனியா இருக்கவே மாட்டேன். நீ இல்லைன்னா எனக்கு பொழுதும் போகாது. உன்னை மருமகளாவா பார்த்தேன்னா மகளை காட்டி ஒரு படி மேல பார்த்தேன்லம்மா. அப்படிலாம் சொல்லாதம்மா, ஒரு வாரம்லாம் வேண்டாம்மா.
என் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க அத்தை. நான் ஒரு வாரம் தானே, வருஷம் முழுக்க இங்கதான் இருக்கேன். ஒரு வாரம் தானே, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நான் வந்துடுறேன். உங்களை பத்தி எனக்கு தெரியும் அத்தை, இவ்வளோ கவலைப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் என் மனசையும் கல்லாக்கிட்டு நான் போயிட்டு வரேன்னு உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன் அத்தை.
அப்பா போயிட்டா போல சாமி, ஒரு தொல்லை தொலைஞ்சிச்சு. இன்னைக்குதான் நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு பூரா போனை போட்டு இங்க வர சொல்லி நல்லா வேணுங்கிறத செஞ்சு சாப்பிடணும். நாக்கு செத்து போச்சு. இவ ஆக்குற சோறும் குழம்பு ப்பு, மனுஷன் திம்மானா? ஏ மாலா, மாலா, ஏ உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்றேன்டி. என் மருமக ஊருக்கு போயிட்டா, வர ஒரு வாரம் ஆகுமா. போய் தொலையட்டும், நீ கிளம்பி உடனே இங்க வா. நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு பூரா போனை போட்டு சொல்றேன் நானு. வந்துடுறியா? ஆ சரிடி. மாலா சொல்லிட்டான். அடுத்து லட்சுமி, ஆ என் மருமக ஊருக்கு போயிட்டா, கிளம்பி வா வா. நம்ம நல்லா இங்கே கூட்டாஞ்சோறு ஆக்கி நம்ம கல்யாணம் ஆன புதுசுகள் எல்லாம் சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடலாம் வா. என் மருமக தான் ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு. அப்படியே நீ என்ன பண்ற தெரியுமா, வரும்போது நம்ம ஃப்ரெண்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துரு. இங்கே ஒரு வாரம் டேரா போட்டு நம்ம இங்கேயே எல்லாம் சமைச்சு சமைச்சு எல்லாம் சாப்பிடுவோம். ஜாலியா இருக்கலாம்டி. ஐயோ அது வந்ததுல இருந்து எனக்கு இங்க என்ன வா நாக்கு செத்து போச்சடி. சரி கூட்டு வந்துறியா? கூட்டு வாடி கூட்டு வாடி கூட்டு வாடி. வாடா, இன்னும் ஒரே ஒரு ஃப்ரெண்டுக்கு மட்டும் ஃபோன் போட்டுக்கலாம். ஹலோ, ஆ ராமலட்சுமியா? ராமலட்சுமி உடனே கிளம்பி வாடியா வீட்டுக்கு. என் மருமகளா? அவ என்னடி பண்ண போறா? அவ ஊருக்கு போயிட்டா, அவ வர ஒரு வாரம் ஆகும். கிளம்பி வரியா? ஆ வாடி வாடி வாடி. வாடா, எல்லா ஃப்ரெண்டுக்கும் போனை போட்டாச்சு. சரி வரட்டும். இன்னைக்கு என்ன ச்சே, இவ போன பின்னாடி கூட இவ குரலா கேக்குது.
அத்தை,
மன பிரம்ம போல. ச்சே, நம்ம தான் பயந்துட்டா ஒரு நிமிஷம்.
அத்தை,
என்னடி ஒரு வாரம் ஆகும்னா வந்துட்டா போலயே. ஃப்ரெண்டுகளை வேற வர சொல்லிட்டோமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. பிரியா வந்துட்டியாமா? ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டு போன.
ஒரு வாரமா அத்தை? நீங்க தான் என்னைய விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொன்னீங்களே அத்தை, அதான் உங்களை பாக்குறதுக்கு ஆசை ஆசையா ஓடி வந்தேன் அத்தை.
ஐயோ என்னம்மா இப்படி சொல்லிட்ட? ஒரு 2 நாள் கூட இருந்துட்டு வந்திருக்கலாம்ல, உடனே வந்துட்ட.
அத்தை, நீங்க தானே அத்தை போன் போட்டு என்னைய பார்ட்டிக்கு வா, எங்க வீட்டுல கூட்டாஞ்சோறு ஆக்கலாம்னா சொன்னீங்களே அத்தை.
ஆ. நான் சொன்னேனா?
உங்க ஃப்ரெண்டு ராமலட்சுமிக்கு கூப்பிடுறேன்னு நினைச்சு பிரியாவுக்கும் கூப்பிட்டீங்க அத்தை. இங்கிலீஷ்ல பேரு போடாதீங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? இப்ப நீங்களே மாட்டிக்கிட்டீங்களா?
ஐயய்ய, நானாதான் மாட்டிட்டேனா? அதெல்லாம் சும்மா சொன்னேம்மா, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். உன்னை போய் நான் அப்படிலாம் சொல்லுவேனா?
இப்ப யாரு சும்மான்னு பாக்கலாமா?
வேண்டாம்மா வேண்டாம்மா, ப்ளீஸ்மா. நான் ஏதோ தெரியாம ஒரு ஃப்ளோல வந்துருச்சுமா.
இப்ப ஃப்ளோல எல்லாம் வரும் பாருங்க.
ஐயோ.
இந்த வார மருமக ஊருக்கு போயிட்டா, எல்லாரும் வாங்கடியா. இந்த நான் வரேன்.